Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு காரக்குழம்பும், இந்த புடலங்காய் வந்து இந்த சீசனில் நல்லா கிடைக்கும். இது ரொம்ப ஹெல்த்திங்க உடம்புக்கு. நிறைய பேர் நம்ம இதை சாப்பிட மாட்டோம். ஏன்னா நானே கூட சாப்பிட மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது என்னென்னா, எங்கள் அப்பாவோட அம்மா வந்து இந்த பால் கூட்டு ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. பால் ஊற்றி தான் இது செய்வாங்க. காரமே இருக்காது. கொஞ்சம் ஸ்வீட் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு காம்பினேஷன் வந்து காரக்குழம்பு, ரசம் அந்த மாதிரி எது வேணால் அதுக்கு சைட் டிஷ் நல்லாயிருக்கும். இதை எப்படி பண்ணனா என்னென்னு தேவைன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு சின்ன புடலங்காயை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. பால் மட்டும் காய்ச்சி ஆற வச்சின பால் வந்து அது எவ்வளோ தேவையோ அதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அடி கனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப எண்ணெயும் தேவையில்லை, கடுகு உளுந்தம்பருப்பு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது காரங்கிறதே வந்து நம்ம எந்த ஒரு பவுடரும் இதில் போட போகிறதில்ல. வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் இதுக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எல்லாமே கம்மியாக தான் போடுறோம். ஆனால் ஹெல்தி, நல்ல ஹெல்தி இது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் போடுங்க. போட்டுட்டு இதுக்கு வந்து தண்ணி தேவையில்லைங்க. ஏன்னா அந்த புடலங்காயிலே நிறைய தண்ணி வரும் இதுக்கு. அதனால் நம்ம தண்ணியே இதுக்கு ஊற்ற தேவையில்லை. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றி வேக வச்சா போதும். ஓகே, இது ரொம்ப ப்ரௌன் ஆகணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா அந்த கலர் மாறினா போதும். இதுக்கு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தூக்கம் இல்லாதவங்களுக்கெல்லாம் புடலங்காய் சாப்பிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். நல்லா கை கால் வலிக்கெல்லாம் கூட இந்த புடலங்காய் ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் அப்பப்போ இது உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போடுங்க. போட்டுட்டு இந்த புடலங்காயை இந்த மாதிரி போட்டுருங்க. ரொம்ப மெல்லுசாக நல்லா ஸ்லைஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும்.
இந்த மாதிரி நல்லா பரட்டி கொடுங்க. உப்பும் போட்டதுனால உங்களுக்கு இந்த காயில் உள்ள அந்த அந்த தன்மை தண்ணி வர்றது அதெல்லாம் வந்து நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், புடலங்காய் நல்லா கலர் மாறி வெந்திருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணி விட்டு வருது, இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். நல்லா சூப்பராக சுருளை வதங்கிருச்சுங்க. கலரே மாறி நல்லா வெந்துருச்சு புடலங்காய். இந்த ஸ்டேஜில் இந்த காய்ச்சி ஆற வச்சின பால் வந்து இந்த மாதிரி ஊற்றிடலாங்க. ஒரு சில பேர் இது நல்லா கடைஞ்சிருவாங்க இந்த புடலங்காயை. ஆனால் பாட்டியெல்லாம் கடைய மாட்டாங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த பால் நல்லாவே சுண்டி வந்துடணுங்க. சுண்டி வந்துனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு இறக்கிட்டோம்னா இந்த காரசாரமான ஒரு குழம்புக்கும் இந்த கூட்டுக்கும் ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இந்த மழைக்காக நம்ம ரசமும் வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம லஞ்சு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. உப்பு போட தேவையில்லை. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக அவங்க சாப்பிட்ருவாங்க. ஏன்னா ஸ்வீட் இருக்குது, காரமே இல்லை. இதில் காரம் இருந்தால் தான் ஒரு சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் காரமே இல்லாதனால இதுவும் விரும்பி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா புடலங்காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து இது வெறும் பச்சையாகவே தோலெல்லாம் சீவிட்டு அப்படியே பச்சையாகவே குடிச்சிருவாங்க. அது எப்படி தான் குடிப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப உடம்பு ஹெல்தி ரமணி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க.
இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க, அவ்வளோதான். நல்லா பாலெல்லாம் சுண்டி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் இந்த அளவு போட்டால் போதும். கொஞ்சம் தேங்காய், ஒரு கையளவு தேங்காய் அப்படி ஊற்றி விடுங்க. சூப்பர். அவ்வளோதாங்க, நம்ம புடலங்காய் பால் கூட்டு ரெடி. அவ்வளோதான். ஆவி பறக்க நல்லா சூப்பரான சுவையான புடலங்காய் பால் கூட்டு ரெடிங்க. ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு, டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வந்து இதையும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் வெரி ஹெல்தி. இதையும் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட வைங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.